அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாளை நாட்கள் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய திட்டங்கள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது பல்வேறு புதிய செய்திகளும் பல்வேறு புதிய திட்டங்களும் அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி வரக்கூடிய ஜூலை மாதம் 1ஆம் தேதி, அதாவது நாளை முதல் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும் திட்டம் தொடங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது யார் யாருக்கெல்லாம் முதல் கட்டமாக எந்தெந்த மாவட்டங்களை அறிவிக்க போறாங்க அப்படின்னா தற்போது பார்க்கலாம். ரேஷன் கடைகள்ல, அதாவது குறிப்பாக 10 மாவட்டங்கள்ல இந்த திட்டம் முதல் கட்டமாக தொடங்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் மற்றும் அதற்கு ஏற்றவாறு ரேஷன் பொருட்கள் இலவசமாகவும் விலை மலிவாகவும் விற்கப்பட்டு வராங்க. அதன்படி அரிசி, சர்க்கரை, கோதுமை, பாமாயில், பருப்பு உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் விலை மலிவாகவும் இலவசமாகவும் ரேஷன் கடை வாயிலாக மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வராங்க. இந்த நிலையில் தமிழகத்தில் 10 மாவட்டங்கள்ல வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள் நாளை நாட்கள் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் தொடங்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக யார் யாருக்கெல்லாம் இந்த திட்டம் முதல் கட்டமாக தொடங்கப்பட உள்ளது அப்படின்னா 70 வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அவர்களுக்கு வீடுகளுக்கு நேரடியாக சென்று இந்த பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக நாளை ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை முதல் கட்டமாக 5 நாட்கள் கண்டிப்பாக இவர்கள் வீட்டுக்கு நேரடியாக உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிகாரிகள் முக்கிய அறிவிப்போடு தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த அறிவிப்பு தனியாக வசித்து வரும் முதியோர்களுக்கு வரவேற்பு பெற்றுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கு முன்னாடி ரேஷன் கடைகள்ல ரேஷன் பொருட்கள் குறிப்பிட்ட எடை குறைவாக உள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டி வந்ததன் காரணமாக தற்போது அதில் ஒரு புதிய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது சூப்பர் மார்க்கெட்ல பயன்படுத்துற மாதிரி எடைகள் சரியாக இருந்தால்தான் அவங்களுக்கு ரசீது கொடுக்கப்படுவாங்க. அதே போல இந்த ரேஷன் கடைகள்ல, அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகள்ல எடை சரிபார்க்கப்பட்டு எடை சரியாக இருந்தால்தான் மக்களுக்கு ரசீது கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல எடை குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது என தற்போது தமிழக அரசு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.